என்ன ஒன்னா பேசிட்டு போயிடலாமா நீங்க? 2024ல வந்து நான் யார் முதல் பிரதமராக வரக்கூடாதோ அதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும்னாரு. என்னாச்சு? யார் பிரதமராக வரக்கூடாது என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மு க ஸ்டாலினுக்கு ஒரு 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 அகங்காரம், திராணி, திறமை எல்லாம் இருந்ததுன்னா, இப்ப வைச்சின்பர்க் இப்ப என்ன சொல்றாரு? ஒரு 25 தொகுதிக்கு ராகுல் காந்தி நடைபயணம் செய்தார், ஓட்டு சோரின்னுட்டு. அந்த நடைபயணம் செய்யும் போது நம்முடைய Tamilnadu முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ் ரெண்டு தான் சொல்றேன் நான், மாண்புமிகு மு க ஸ்டாலின் அங்க போனாரு, புஷ்ஷுன்னு போயிடுச்சு. மு க ஸ்டாலின் போன இல்லைன்னா Congress தோத்து போச்சு, தேஜஸ்வி யாதவ் தோத்து போயிட்டாங்க. இனிமேல் அவன் சொன்னா எந்த இந்த பசங்க, இந்த திமுக பசங்க வந்து அடிக்கிறான் பாருங்கிறாங்க. ஆனா எது இருக்கோ இல்லையோ, திமுகவினால் தோற்கப்பட்டது தேஜஸ்வி யாதவ். அதை வெற்றிகரமாக நடத்ததினால் தான் திமுகவிற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நிலைமையில் தான் இளைய பாரதம் இன்று இந்த காணொலியில் விக்ரம் ரெட் ஷர்ட் போட்டிருக்காரு, நான் பிளாக் ஷர்ட் போட்டிருக்கேன். இது திமுகவிற்கு ஒரு ட்ரிபியூட், தோத்து போனதுக்கு இது ஒரு இண்டிகேஷன். 2026 மே மாதத்திலும் திமுக தேஜஸ்வி யாதவ் மாதிரி வழிச்சுன்னு போட போகுது. Tamilnadu டில் ஸ்ட்ராங் அலையன்ஸ் வரப்போகுது. 19ஆம் தேதி அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வரப்போறாரு சென்னைக்கு. அப்போ பல மீட்டிங் இருக்க போகுது. அந்த மீட்டிங்ல பாருங்க, வேடிக்கையா இருக்கும். இன்னைக்கு கார்த்தாலேருந்து 1:30 மணி மட்டும் நான் தமிழ் சேனல் சில ஃப்ளாப் பண்ணியிருந்தேன். இந்த மொபைல்லேயே பார்த்துருந்தேன். Though I was sitting with English channel இருந்தால் கூட இந்த மொபைல்லேயே பார்த்துருந்தேன். இப்போ வந்து தமிழக தொலைக்காட்சிகள் 5 தொலைக்காட்சிகளை நான் கண்டேன். கலைஞர் தொலைக்காட்சி, சன், புதிய தலைமுறை, நியூஸ் 18, தினத்தந்தி. அங்கிருந்த ஆங்கர்ஸ்லேருந்து டிபேட் பண்ண வந்தவங்க இன்னும் செத்து போன வீட்டில் உட்கார்ந்த மாதிரி மூஞ்சி தொங்க போட்டுருந்தாங்க. ஏன் அது என்னமோ யாரோ செத்து அவங்க மூஞ்சியெல்லாம் சோகம், துயரம், ஒரு மன்னிப்பு, இது மாதிரிலாம் இருந்தது. ஒரு they were not happy. எங்க ஒரு டான்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி என்பது ஒரு India வில் சுதந்திரத்தில் ஒரு மாபெரும் சாதனையை காட்டிய நரேந்திர Modi பாஜகவிற்கு நீங்க விரோதமா இருக்கலாம். பொதுமக்கள் மேல எங்க விரோதப்படுறீங்க? பீகார் மேல எங்க தமிழ் தொலைக்காட்சி ஆங்கர்ஸ் எல்லாம் ஒரு ஆன்டி நார்த் India வா இருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் எங்களுக்கு கஷ்டப்படா இருக்குது. நாங்க டெல்லியில இருக்கிறதுனால எல்லாரும் எங்களை திட்டுறாங்க. நீங்க Tamilnadu ல பீகாரி சொல்லிட்டீங்கன்னா டெல்லியில கூடிய தமிழ்காரன் பயப்படுறான், யாரா பீகார் எங்களை வந்து அடிச்சிட்டு போறான்னு. ஆக மொத்தம் இந்த திமுகவினுடைய பேச்சு இருக்கு பாருங்க, பொன்முடி, கே என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஒரு கேள்வி, என்ன ஒன்னா பேசிட்டு போயிடலாமா நீங்க? 2024ல வந்து நான் யார் முதல் பிரதமராக வரக்கூடாதோ அதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும்னாரு. என்னாச்சு? யார் பிரதமராக வரக்கூடாது என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மு க ஸ்டாலினுக்கு ஒரு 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 அகங்காரம், திராணி, திறமை எல்லாம் இருந்ததுன்னா, இப்ப வைச்சன்பர்க் இப்ப என்ன சொல்றாரு? ADMK காரன் தூர்தர்ஷன்ல பீகார்ல இருந்து பேசுறான், 2-3 பேர் வந்து பீகார்ல இருந்து பேசுறாங்க. இதே நிலைமை வந்து எங்களோட Tamilnadu நடக்கும் போது தூர்தர்ஷன் அந்த கிளிப்பிங் உங்களுக்கு அனுப்புற பாருங்க. அவன் இன்டர்வியூ பண்றாங்க, அவன் ஹிந்தி நல்லா பேசுறான் அங்க வந்து தமிழ்காரன் பட்னால.
ம்.
ஸோ இந்த பின்னணியில் பார்த்தால் தமிழக தொலைக்காட்சிகள் எல்லாம் செத்து போச்சு. யூடியூப்னாலதான் Tamilnadu டில் ஜனநாயகம் இருக்கிறது. Because இளைய பாரதத்தில் ராஜகோபாலன், விக்ரம் போன்றவர்கள், கோபிநாத் போன்றவர்கள் பேசுவதனால் விஷயம் போய் சேருது வெளியூர்ல. நிஜமா நான் சொல்றேன், பல ஆண்டுகளாக நம்ம வந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். ஒரு டெல்லியினுடைய இன்புட் வரணுங்கிறது யூடியூப் தான் தமிழக சேனல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸை கொண்டு வந்ததுன்னு நான் சொல்ல முடியும். Especially Ilaya Bharatham, we contributed that. ஒரு டெல்லி ஆஸ்பெக்ட் ஒன்று சென்னையில் உட்காந்து பேசுறாங்கல்ல சார், இந்த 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 பத்திரிகைக்காரங்கெல்லாம் கூகுளை வச்சுன்னு பாரு, நேரம் நான் பாக்குறேங்க சார்.
ம்.
எவனா ஒத்தனுக்கு திராணி இருக்குதாங்களா சார் நரேந்திர Modi Amithshsh வோட பேசுறதுக்கு? எனக்கு இருக்குங்க. நான் உட்காந்து கதை அடிக்கிறாங்களேனோ, நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த ஆங்கர்ஸ் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க சார்? திமுக இருந்து பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறாங்களா சார்? வீடு வாசல்லாம் வாங்கி மே மாதம் 2021 மட்டும்தான் நடக்கும். அதுக்கப்புறம் பொதுமக்கள் தூக்கி அடிப்பார்கள். எப்படி தேஜஸ்வி யாதவ் வாழ்க்கை முடிந்ததோ அது மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய தலைவர்களுடைய வாழ்க்கை முடிவடையும். பவன் கேரா, ஜெயராம் ரமேஷ், சுப்ரியா ஸ்ரீநாட்டே, கார்த்திக் சிதம்பரம், செல்வ பெருந்தொகை, பெருந்தொகை தான் அவரு, செல்வ பெருந்தகை இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் அங்கே Congress கெட்டு போச்சுங்க. நான் வந்து இந்த Congress India வில் ஒரு சுதந்திரமான எதிர்கட்சி தேவை India வில், அதற்கு MK Stalin தலைமை தாங்கட்டும். இந்திய கூட்டணிக்கு யாரும் வேண்டாங்களே, ஒரு எதிர்கட்சி. அவர் he is a politician, he will stand to that, not like ராகுல் காந்தி. ராகுல் காந்தினா தான் ஒரு 4 சீட்டுங்க. அந்த Congress காரங்கெல்லாம் வராங்க பாருங்க Tamilnadu தொலைக்காட்சியில, அவளெல்லாம் அடி வாங்கணுங்க வச்சுட்டு என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்களெல்லாம்?
ஆமா.
பொதுமக்களை ஏமாத்தணும்னு பாக்குறாங்களா? வெறுமைக்கான ஒரு ஒரு திமுகவுடைய பெட்டகம் மாதிரி இருந்துட்டா போதுமா? Tamilnadu டில் இருக்க பாதி பேர் Congress காரங்கெல்லாம் Vijay யோட சேர்ந்துட்டு போறாங்க பாருங்க. Congress என்னெந்தா உடையுதா இல்லையா பாருங்க.
ம்.
இந்த பீகார் மூலமாக Vijay க்கு ஒரு பாடம், ஸ்டாலினுக்கு ஒரு பாடம், எடப்பாடிக்கு ஒரு பாடம். இது எடப்பாடிக்கு பாசிட்டிவா தான் முடியும், BJP க்கு பாசிட்டிவா தான் முடியும். India வில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் விஸ்தாரமா பேசுறாங்க. மத்திய பிரதேசத்துல Congress தோற்றதுக்கு காரணம் Udhyanidhi சனாதன கோட்பாடு. பீகாரில் Congress தோற்றுவதற்கு, தேஜஸ்வி யாதவ் தோற்றுவதற்கு ஹிந்தி விரோதம் தான் காரணம், திமுகவினால் பரப்பப்பட்டது. என்ன அசம்பிளியில ரெசல்யூஷன் கொண்டேன்னாரு MK Stalin, கொண்டாரா?
ம்.
ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? போன அசம்பிளியில வரும்போது ஒரு ரெசல்யூஷன் கொண்டு போறோம்னு சொன்னாரு.
ஹிந்தி பலகையெல்லாம் இருக்கக்கூடாது Tamilnadu டில், அதுதான் நெகட்டிவா போயிடுச்சாங்க பீகார்ல. ஸோ ஆக மொத்தம் பொதுமக்களிடையே ஒரு கொந்தளிப்பு இருக்கிறது ராகுல் காந்திக்கு எதிராக. வட இந்தியாவில் இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு ஜனநாயகத்தை கான்ஸ்டியூஷன் India புத்தகத்தை விட்டு ஓடுறாருங்களா ஊரெல்லாம். Is it discharging the duty of leader of opposition? இன்னைக்கு லண்டன்ல ஒன்று மஸ்கட்ல உட்காந்துருக்காருங்க அவரு.
ம்.
என்னங்க அவர் பேச முடியும் உங்களுக்கு? அந்த மாதிரி தானே இப்போ சில துயர சம்பவங்கள் இருந்தால் கூட கரூருக்கு வந்த துணை முதலமைச்சர் அடுத்த பிளேன் பிடிச்சிட்டு துபாய்க்கு போய் கிரிக்கெட் பார்க்க போயிருக்காரு. அதெல்லாம் இவங்க இல்லாம வரப்போறாங்க இந்த Tamilnadu காப்பாத்துறதுக்கு, இல்ல இந்தியாவை காப்பாத்துறதுக்கு. ராகுல் காந்தி is in London as of today. மஸ்கட்ல இருந்து லண்டன் போயிருக்காரு அந்த குடும்பத்தோட.
ம்.
அங்க டெல்லியில எல்லாரும் சொல்றாங்க BJP காரங்கெல்லாம் ஃபாரின்லேயே அவர் குடியேற போறாருன்னுட்டு. அடிக்கடி ஃபாரின் போறாரு. குடும்பம் இருக்கா குட்டி இருக்கா ஒண்ணுமே தெரியல, எல்லாம் ரகசியம். ஸ்டாலின் மாதிரியோ இல்ல Udhyanidhi மாதிரியோ இல்ல டிஆர் பாலு மாதிரியோ பொய் வாக்குறுதி கொடுக்கல அவங்க.
ம்.
சிலிண்டர் கொடுக்குறேன், பெட்ரோல் கொடுக்குறேன், 5 வருஷம் ஆச்சு டீசல்ல குறைக்கவே இல்லை, பெட்ரோல் குறைக்கவே இல்லை. இந்த திமுக பேச்சாளர்கள்லாம் தொலைக்காட்சியில உட்காந்து ஏமாத்திருக்காங்கன்னு தமிழ்காரன் புரிஞ்சுட்டாங்க. பாதி பேர் ஏமாத்துறாங்கன்னுட்டு. ஏன்னா நரேந்திர Modi யோ நிதிஷ்குமாரோ செஞ்சு காமிச்சாங்க, 10,000 ரூபா கொடுத்தாங்க. இங்க Tamilnadu ல எல் சாஹா அவ்வளவுதான்.
<laughs>
இவங்க போட்டுக்கிறேன். திமுக வந்து தோத்து போகும்ங்கிறதுக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் 10,000 20,000 கோடி இருக்குதுங்க. அவங்களே ஒரு அரசாங்கம் தனியா நடத்தலாம். ஆனால் மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம், ஹரியானா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்ற இடங்களில் எல்லாம் பழைய காலத்துல கவு பெல்ட்னு சொல்லுவாங்க, இப்ப ஹிந்து பெல்ட்னு சொல்றாங்க.
ம்.
அதையெல்லாம் ஒரு வழியாக பார்த்தீர்களே ஆனால் விக்ரம், மீண்டும் பாஜகவிற்கு 15 வருடங்கள் ஆனாலும் அதற்கு ஒரு புத்துயிரை கிடைக்குது. எப்படிங்கிறது அந்த புத்துயிரை கிடைக்கிறதுனா காரணம் என்னன்னா நரேந்திர Modi யினுடைய பெனிஃபிஷரிஸ், பலனாளிகள், நிறைய பலன் பெற்றவர்கள்.
ம்.
வீட்டுல வந்து கேஸ் சிலிண்டர் கொடுத்துருக்காரு, கொரோனா டயத்துல இருந்து கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கெல்லாம் விதை விதைக்கிறதுக்கு ட்ரோன் கொடுத்துருக்காரு. தெரியுமா உங்களுக்கு? இவ்வளவு பண்ணியிருக்காரு. கனெக்டிவிட்டி இருக்குது Tamilnadu ல. எல்லாம் உட்காந்து சாப்பிட எந்த டிபார்ட்மெண்ட் எடுங்க Tamilnadu ல மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் கையேந்தி கையேந்தி இருந்து. Tamilnadu ல ஒரு ஹோட்டல் இருக்குது கையேந்தி பவன்னுட்டு.
ஆமா சார்.
அதுதான் DMK மாதிரி வந்து பண்றாரோ இன்னும் தெரியல. MK Stalin கையேந்தி பணம் எப்ப பார்த்தாலும் பணம். அதான் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு ஒரு கூட்டத்தை, திமுக காரன் எப்ப வந்தா அழுதுட்டே இருக்காங்கன்னு, ஓ ரோத்தே ரேத்தாக அப்படின்னு. பாதி திமுக அமைச்சர்கள் சீட்டே கொடுக்க போதில்லைன்னு சொல்லியிருக்காங்க ஸ்டாலின். டெல்லியில் நான் கேள்விப்பட்டேன், 25 எம்எல்ஏக்கு கிடையாது சீட்டு.
ஓ! ம்.
எல்லாரும் புது ஆள் கொண்டு எல்லாமே Udhyanidhi ஆளு. அப்புறமா அதுவும் சொல்றாங்க, இப்ப சீஃப் மினிஸ்டர் வேற ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்களே தவிர ஸ்டாலின், ஆனா Udhyanidhi தான் சீஃப் மினிஸ்டர் ஆப்புறாரு அப்படின்னு அவன் ஓட்டு போடுவான் சொல்ற உங்களுக்கு.
நிச்சயமா சார்.
இந்த பிரச்சனைனால நிதிஷ்குமாருக்கும் நரேந்திர Modi க்கும் யாதொரு சம்பந்தம் இல்லை. They are very intact. அது இன்று மாலை நரேந்திர Modi பேசக்கூடிய அளவிலிருந்து தாங்கள் புரிந்து கொள்ளலாம். கூடிய விரைவில் நரேந்திர Modi யினுடைய ஒரு பேச்சு இன்று மாலை நடக்க இருக்கிறது என்று சொல்லி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன் தமிழக அரசியலை பொறுத்த மட்டில்.